கூடிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய பாதை விட்டும் வழிதவரக்கூடிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே கேட்டு கேட்டிருக்கிறார்கள். அது என்ன பிரார்த்தனை என்று தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே நேர்வழியை கேட்கிறேன் யா அல்லாஹ், வத்துகா இன்னும் இறையச்சத்தையும் நான் கேட்கிறேன் யா அல்லாஹ், வல் அஃபாஃப வல் கினா உன்னிடத்திலே நான் போதும் என்ற பக்குவத்தையும் பத்தினித்தனத்தையும் கேட்கிறேன் யா அல்லாஹ் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்களாக இருந்தால் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட தூதர், சுவர்க்கத்திற்கு முதலாவதாக செல்லக்கூடிய தூதர் அல்லாஹ்விடத்திலே எப்படியான ஒரு பிரார்த்தனை கேட்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இந்த உலகத்திலே வாழ்கிற போதும் பாவங்களை செய்யக்கூடிய உறவுகளே, நேரான பாதை விட்டும் வழிதவரக்கூடிய உறவுகளே, மார்க்கத்தை விட்டும் தூரமாக இருக்கக்கூடிய உறவுகளே, அல்லாஹ்விடத்திலே அடிக்கடி கேட்டுக்கொள்ளுங்கள். யா அல்லாஹ் எனக்கு நேரான பாதையை தருவாயாக, எனக்கு இறையச்சத்தை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே இந்த பிரார்த்தனையை கேட்டுக்கொள்ளுங்கள் சகோதரர்களே. இந்த உலகத்தில் வாழ்கிற போதும் எதற்காக இந்த உலகத்திலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு